Muthu nagar Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வாழைப்பழம் வந்து இப்படி காஞ்சிருக்கும். நம்ம நினப்போம் உள்ளே அழுவிட்டு நினப்போம், இல்லை அழுகாது. ஆனால் பழம் நல்லாயிருக்கும். சில பேருக்கு சாப்பிட்றதுக்கு விருப்பம் இருக்காது. பார்த்த உடனே தோலை பார்த்த உடனே ஐயோ ஒரு மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் த்ரோ பண்ணுவீங்க. உள்ளே ஆனால் பழம் வந்து நல்லாயிருக்கும். நான் அதை உரித்து காமிக்கிறேன் உங்களுக்கு, சரியா? அடுத்தது கோதுமை எடுத்துக்கோங்க. அடுத்தது சீனி, ஒரு அரை கிலோ கோதுமை போதும். சி ஆட்களுக்கு தகுந்தாலும் எடுத்துக்கோங்க. சீனி வந்து ஒரு எட்டு ஸ்பூன் சீனி எடுத்திருக்கேன். அடுத்தது உப்பு. இந்த நாலே பொருளை வச்சு நம்ம டிஷ்ஷு தட்டு ரொட்டின்னு சொல்லிட்டு செய்ய போகிறோம். கோதுமையை வச்சு முந்தி செய்வாங்க, உங்க ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரியாது. அதை கையை போட்டு பிணைவாங்க. அதில் கையிலையும் நம்ம கையிலையும் ஒரு டேஸ்ட் இருக்குது. சரி, அதுக்காக அன்டீசெண்டாக பிஹேவ் பண்ணாதீங்க, நினச்சிடாதீங்க. சரியா? அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் காமிக்கிறேன். இந்த பழம் உரித்து வச்சுருக்கேன் பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த முனியை மட்டும் இதையும் இதையும் கட் பண்ணிடுங்க. ஏன்னா கடையில் சில இது கூட்டோடு இல்லாமல் இருக்கும். இதை மட்டும் கட் பண்ணிடுங்க, பழம் நல்லாயிருக்கும். இதை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி தட்டு ரொட்டி சுட போகிறோம். ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. பவுலில் கோதுமை மாவு தட்டிக்கோங்க. அடுத்தது உப்புத்தூள் போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த வாழைப்பழம் இருக்குல்ல, அதையும் நம்ம போட்டிருக்கோம். அடுத்தது சீனி. ஃப்ரெஷ்ஷான வாழைப்பழத்துலேயும் செய்யலாம், நம்ம பிரச்சனை இல்லை. ஆனால் காயாக உள்ளதில் செய்யாதீங்க, நல்ல பழமாக இருக்கிறதுல செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு தண்ணி ஊற்றி கட்டியாக நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இங்கே பாருங்கள், மாவை நம்ம எப்படி பிணைஞ்சி வச்சுருக்கோன்னு. இப்படி பிணைஞ்சி வச்சுட்டு இது போட்டு தட்டி ரொட்டி சுடணும். இதை சும்மாவே சாப்பிடுவாங்க. குழந்தைங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா நீங்கள் சும்மாவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சாப்பிடுவாங்க. நாங்கள் தவால் தோசைக்கல் வச்சுருக்கோம். இதில் வந்து நெய் போட்டு வச்சுருக்கோம். நெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு ரொம்ப சத்தானதும் கூட. பாருங்கள், இந்த கரண்டியை வச்சு செய்யலாம்னா செய்யலாம். ஆனால் அந்த இது கை வந்து ஒரு டேஸ்ட் தான். இது வந்து தக்காளி சட்னி வச்சு கொடுத்தா பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க. சும்மா கூட எடுத்து சாப்பிடுவாங்க. கோதுமை சேர்க்காத பிள்ளைங்க, சில பேர் கோதுமையை பார்த்தாலே வா அப்படிம்பாங்க. அதனால் அவங்களுக்கும் நீங்கள் வச்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் பாப்பாலாம் அந்த மாவு எடுத்து அப்படியே செய்யச்சிலே திம்பா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பரட்டி போட்டுக்கிடுவோம்.
பரட்டி போடுறதுக்கு கையால் பண்ணிடாதீங்க, சுட்டு விடும். நான் இதை பண்ணிக்கிட்டு இருக்க சின்ன பாப்பா வந்து கையில் அள்ளி நக்கிட்டு போகிறான். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், நல்லா இனிப்பாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. கோதுமை சேர்த்துருக்கிறதுனால நல்லா சத்து. அதனால் இதேமாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. இதுக்கு வந்து தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், ரெடி ஆகிட்டு இதை நம்ம எடுத்துக்கிடுவோம்.
ஐயோ, வீடியோலேயே மூணு தடவை சொல்லுவாங்க. வாங்க.
ரொட்டி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அதுக்கு தொட்டுக்கிடுறதுக்கு தக்காளி சட்னி வச்சுருக்கோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.